ஒரு காட்டில் ஒரு குளம் இருந்தது. அந்த குளத்தில் நிறைய கொக்குகள் வாழ்ந்து வந்தன. அவைகள் கூட்டமாக அங்கே மீன்களை பிடித்து உண்டு மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தன. அதே காட்டில் ஒரு நரியும் வாழ்ந்து வந்தது. அது பெரிய தந்திரசாலி. அந்த நரி அடிக்கடி குளத்திற்கு வந்து மீன்களை பிடிக்கும். அது மீன் பிடிக்க வரும்பொழுது குளத்தில் இருந்த ஒரு கொக்குடன் நட்பு ஏற்பட்டது. அந்த கொக்கு நரிக்கு மீனை பிடிக்க உதவி செய்தது. பிறகு அவை இரண்டும் ஒன்றாக தன் நேரங்களை கழித்தன.
என் அருமை நண்பரே, நீங்கள் எனக்கு நிறைய உதவிகள் செய்திருக்கிறீர்கள். அதற்கு நன்றி தெரிவிக்க விரும்புகிறேன். வரும் ஞாயிற்றுக்கிழமை அன்று என் வீட்டிற்கு வந்து உணவு அருந்துங்களேன். அது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருக்கும். வருவீர்களா?
ஓ, அதற்கென்ன? ஞாயிற்றுக்கிழமை அன்று நிச்சயமாக வருகிறேன்.
ஞாயிற்றுக்கிழமையன்று கொக்கும் தனது நண்பனின் அழைப்பை ஏற்று நரியின் வீட்டை நோக்கிச் சென்றது.
நண்பா, எனதருமை நண்பா.
ஓ, வாருங்கள் நண்பரே. நான் உங்களை எதிர்பார்த்து கொண்டிருந்தேன். உள்ளே வாருங்கள்.
இருவரும் சிறிது நேரம் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அதே நேரம் உள்ளே இருந்து சூப்பின் நறுமணம் கொக்கை சூண்டி இழுத்தது. அப்போது நரி தன் தந்திரத்தை ஆரம்பித்தது.
நண்பரே, நாம் சாப்பிடுவதற்கான நேரம் வந்துவிட்டது. உள்ளே வாருங்கள்.
ஆமாம், எனக்கு கூட பசிக்கிறது, சாப்பிடலாம்.
நரி தந்திரமாக கொக்கு சாப்பிட வசதியில்லாத பாத்திரத்தில் சூப்பை பரிமாறிவிட்டு சாப்பிடுமாறு கூறியது.
நண்பரே, உணவருந்துங்கள். நான் உங்களுக்கு பிடித்த நண்டு சாறை சமைத்திருக்கிறேன். வந்து சாப்பிடுங்கள்.
சூப்பை சாப்பிட ஆர்வமாக இருந்த கொக்கிற்கு இது மிகவும் ஏமாற்றத்தை தந்தது. அது எவ்வளவோ சாப்பிட முயன்றும் அந்த பாத்திரத்தின் வடிவத்தாலும் அதன் அழகின் வடிவத்தாலும் அதனால் சாப்பிட முடியவில்லை.
ஓ, சுவையாக இருக்கிறது. உங்களுக்கு என் சமையல் பிடித்திருக்கிறதா?
ஓ, மிகவும் ருசியாக உள்ளது. இப்படி ஒரு உணவை நான் இதுவரை சாப்பிட்டதே இல்லை. நான் புறப்படுகிறேன்.
தன்னை வீட்டிற்கு விருந்திற்கு அழைத்து ஏமாற்றி அவமானப்படுத்தியதை கொக்கால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அது நரிக்கு பாடம் கற்றுத்தர முடிவு செய்தது. மறுநாள் குளக்கரைக்கு வந்திருந்த நரியைக் கண்டு கொக்கு,
வணக்கம் நண்பா, நேற்று உன்னுடைய விருந்து மிகவும் அருமை. இன்று இரவு எனது வீட்டிற்கு விருந்துக்கு வருவாயா?
ஓ, நிச்சயமாக நான் வருகிறேன்.
மாலையில் நரி கொக்கின் வீட்டை நோக்கிச் சென்றது.
வரவேண்டும் வரவேண்டும். உங்கள் வருகை எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது.
அவர்கள் சிறிது நேரம் பேசிக் கொண்டிருந்தனர். அப்பொழுது கொக்கு வைத்த சூப்பின் மணம் நரியை சூண்டி இழுத்தது. நரி ஆவலோடு சாப்பிட காத்திருந்தது.
சரி, நாம் உணவருந்தும் நேரம் வந்துவிட்டது. சாப்பிடலாமா?
கொக்கு இரண்டு பெரிய குப்பிகளில் சூப்பை கொண்டு வந்து வைத்து நரியை குடிக்கச் சொன்னது.
குடியுங்கள் நண்பரே. உமக்கு பிடித்த மீன் உணவு சமைத்திருக்கிறேன். ருசி எப்படி என்று சொல்லுங்கள்.
அதைக் கண்ட நரி அதிர்ச்சி அடைந்தது.
நீங்கள் எனக்கு பிடித்த உணவை இந்த குப்பியில் கொடுத்திருக்கிறீர்களே, நான் எப்படி சாப்பிடுவது? இந்த நறுமணம் என்னை சுண்டி இழுக்கிறது. அதனால் நான் சாப்பிட்டே தீருவேன்.
நரி சூப்பை குடிக்க முயற்சித்து வாயை உள்ளே விட வாய் குப்பிக்குள் மாட்டிக்கொண்டது. அதை வெளியே எடுக்க முடியாமல் நரி கத்திக்கொண்டு இங்கும் அங்குமாக ஓடியது. எவ்வளவு முயன்றும் அதனால் முடியவில்லை. பின்னர் குப்பியை உடைத்து விடுதலை பெற்றது.
என்னை மன்னித்து விடு நண்பா. இனி நான் இந்த மாதிரி எல்லாம் அவமானப்படுத்த மாட்டேன். எனக்கு நல்ல பாடம் கற்றுக் கொடுத்து விட்டாய். இனி நான் நல்ல நண்பனாக இருப்பேன்.
தன்வினை தன்னைச் சுடும்.